உலகத்தில் எந்த அன்பும் பூரணப்பட்டது இல்லை. அன்பு என்று சொல்லும்போது இன்றைக்கு உலகம் அன்புக்காக தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. பிள்ளைகள் பெற்றோருடைய அன்புக்காகவும், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடைய அன்புக்காகவும், கணவன் மனைவி ஒருவரில் ஒருவர் நேசிக்கும் அன்புக்காகவும் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு வருகிறது. அந்த அன்பு தான் மெயின் காரியம். இந்த அன்பை குறித்து தான் ஒன்று யோவான் நான்கு பதினெட்டில் சொல்லும்போது பூரண அன்பு, அன்புக்கு பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். அப்போ அன்பும் பயமும் இருக்கக்கூடாது. பயத்தோடு உள்ள அன்பு ஒரு நாளும் பூர்ணப்பட்டதே இல்லை. ஸோ நாம் பயமற்றவர்களாக இருக்க தேவனை பூர்ணமாய் நேசிக்கும் போது அந்த பூரண அன்பு அந்த பயத்தை நிச்சயமாகவே புறம்பே தள்ளும். ஏன் கேட்டால் அந்த பயம் என்பது வேதனை உள்ளது. ஒரு ஒரு பயந்தாவே ஒரு வேதனைக்குரிய காரியம். ஸோ அந்த பயத்தை தள்ளி, வேதனைக்குரிய காரியங்களை தள்ளி, பூர்ணமான அன்போடு இயேசுவில் அன்பு கூர்ந்து, நமக்கு கொடுத்த குடும்பங்களில் அன்பு கூர்ந்து வாழ.